வணக்கம் சென்னை. கோயம்புத்தூர் ஆனந்தாஸோட ரெண்டாவது கிளையை இந்த சென்னை மாநகரத்துல மாண்புமிகு தமிழக முதல்வரோட தொகுதியில பெரவலூர் சர்ச்சுக்கு ஆப்போசிட்ல பேப்பர் மில் ரோட்ல திறக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏற்கனவே முதல் கிளை முகப்பேர் மேற்குல நம்ம திறந்து எங்களுக்கு சென்னை மக்களோட வரவேற்பு ரொம்ப நல்லா கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ரெண்டாவது கிளையும் அதே மாதிரி சென்னை மக்களோட வரவேற்பு இருக்கும்னு நம்புறோம். ஒரு 250க்கும் மேற்பட்ட இனிப்பு மற்றும் கார வகைகளை கொடுக்குறோம். இப்போ முகப்பேர் மேற்குல பாத்தீங்கன்னா அந்த அவுட்லெட்ல ஸ்வீட்ஸ் ஸ்நாக்ஸ் இருக்கிற இடத்துலயே பக்கத்திலேயே சாட் ஐட்டம்ஸ் இருக்கும். இங்க வந்து சாட்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இதுக்கு ஒரு மெனக்கடல் கொடுத்து முதல் தளத்துல இதை தனியா எக்ஸ்க்ளூசிவா செயல்படுற மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கோம். எங்களோட பெஸ்ட் 5 ப்ராடக்ட்ஸ் நாங்க சொல்றது இளநீர் அல்வா, பாதாம் rose laddu, rose petals biscuit, கருப்பட்டி தேங்காய் மிட்டாய், இந்த அஞ்சு ஐட்டம் எங்களோட சிறப்பான ஐட்டமா சொல்றோம். சாட் மட்டும் இருக்கு. ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் வந்து டேக்அவே தான். சாட் வந்து இங்க உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி. எங்களோட கார வகைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்க சுத்தமான கடலை எண்ணெயில மட்டும்தான் தயாரிக்கிறோம். அதுதான் எங்களோட யூஎஸ்பியும் கூட. ஸ்வீட்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் முதல் கிளையில். அதனால தான் நீங்க எங்களுக்கு வரவேற்பு கொடுத்துருக்கிறீங்க சென்னை மக்கள். அதுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சு. ஹோல்சேல் நாங்கள் ஏற்கனவே கார்பரேட்டுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். முன்னக்கூடியே ஆர்டர் எடுத்து இந்த பூஜா டைம், தீபாவளி, மற்ற ஃபெஸ்டிவல் சீசனுக்கும் நாங்கள் டோர் டெலிவரிஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். பல்க் ஆர்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். கார்பரேட் ஆர்டர்ஸ் பண்றோம். சுகர் ஃப்ரீலேயே ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குங்க. அமெரிக்கன் டிலைட், அதுக்கப்புறம் காஜு பிஸ்தா ரோல், அந்த மாதிரி ஒரு அஞ்சு வெரைட்டி சுகர் ஃப்ரீ பண்றோங்க. அதில் ஒயிட் சுகர், பாம் சுகர், எந்த வகையான சுகரும் இல்லாமல் அது
மொத்தம் எவ்வளோ வெரைட்டி சார்?
250க்கும் மேற்பட்ட இனிப்பு மற்றும் கார வகைகள் இருக்கு சார். Thank you.